ஏலியன்கள் இருபத்தி மூன்று சோவியத் ராணுவ வீரர்களை ஒரு வினோதமான முறையில் கல்லாக மாற்றியதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் உளவு அமைப்பான cia அவ்வப்போது பழைய சீக்ரெட் உளவு ஆவணங்களை பொதுவெளியில் வெளியிடும். சில நாட்களுக்கு முன்பு புதிதாக சில டாக்குமெண்ட்டுகளை அமெரிக்கா வெளியிட்டது. அதுவே இப்போது விவாத பொருளாக மாறியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நடந்த ஒரு வினோதமான சம்பவத்தை விவரிக்கின்றன. அந்த ஆவணத்தின்படி உக்ரைன் அல்லது சைபீரியாவில் ஒரு ராணுவ பயிற்சி நடந்து கொண்டிருந்த போது தாழ்வாக பறக்கும் ஒரு தட்டு வடிவ விண்கலத்தை இருபத்தைந்து சோவியத் வீரர்கள் பார்த்துள்ளார்கள் என்றும், காரணம் தெரியாமல் ஒரு வீரர் தரையிலிருந்து வானில் உள்ள இலக்கை தாக்கும் ஏவுகணையை அந்த விண்கலத்தை நோக்கி ஏவியுள்ளார். அந்த ஏவுகணை தாக்கியதில் விண்கலம் வெடித்து கீழே விழுந்துள்ளதாக அந்த ஆவணத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் விண்கலம் விழுந்த இடத்திலிருந்து ஐந்து சிறிய உருவமுடைய மனித சாயலில் இருந்த உயிரினங்கள் வெளிப்பட்டதாக அந்த ஆவணம் கூறுகிறது. மேலும் அந்த விண்கலத்தின் சிதைவுகளிலிருந்து தப்பிய இரு வீரர்களின் வாக்குமூலத்தின்படி அந்த உயிரினங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய கோள வடிவமாக மாறியது என்றும், அந்த கோள வடிவம் திடீரென அதிவேகமாக சுழன்று கூர்மையான ஒளியுடன் பிரகாசமான வெள்ளை நிறத்தில் ஒளிரத் தொடங்கியது என்றும், அந்த ஒளி வெள்ளம் தாக்கியவுடன் அந்த வினோதமான நிகழ்வை பார்த்து கொண்டிருந்த இருபத்தி மூன்று சோவியத் வீரர்கள் நொடி பொழுதில் கல்லாக மாறிவிட்டதாக அந்த ஆவணம் கூறியுள்ளது.